நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ஏற்கனவே வந்து நிறைய வந்து வேர்க்கடலை தான் நாங்கள் பயன்படுத்துவோம். அடுத்து வந்து நெல் பயிரிட்டோம் நிறையா. இங்கே வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக பயிரிடுறது எதுனா நெல்லும் வேர்க்கடலையும் தான். அடுத்து வந்து கரும்பு வந்து நிறைய பயிரிட்டிருந்தோம். இப்போ வந்து கட்டுப்படியான விலை கிடைக்கல. ரெண்டாவது வந்து ஆள் பற்றாக்குறையினால் வந்து இப்போ கரும்பு விவசாயத்தை வந்து நிறைய விவசாயிங்க வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க, தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. தற்சமயம் வந்து இப்போது நெல் பயிர் வந்து ஓரளவுக்கு நமக்கு அதிகமான லாபகரமான ஒரு ஒரு விவசாயமாக இருக்குது. காரணம் என்னென்னா, விவசாயத்தை நெல் பயிருக்கு வந்து அதிகமாக வந்து ஆள் பற்றா வந்து தேவைப்படாத ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. காரணம் நேரடி விதை விதைப்பு, அடுத்து வந்து களைக்கொல்லி கொஞ்சம் பயன்படுத்தி களைகள் கட்டுப்படுத்திடுறோம், அறுவடை இயந்திரத்தால் வந்து அறுவடை பண்ணிடுறோம். அடுத்து டிஎன்பிஎஸ்சி இந்த நேரடி கொள்முதல் வந்திருக்குது, அதன் மூலியமாக ஓரளவுக்கு கட்டுப்படியான விலை நமக்கு கிடைக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி விரும்பு பயிராக வர்றது வந்து நெல் பயிராக இருக்குது. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி நெல் பயிர் வந்து நிறையா விரும்பி பயிரிடுறாங்க. ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சம் சிலது சிலர் வந்து கொய்யா, நானும் கொஞ்சம் கொய்யா போட்டிருக்கேன். அதில் அது வந்து பாரம்பரிய நெல்லுங்களை வந்து எல்லாமே எல்லா விவசாயிகளுமே கொஞ்சம் அதை பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அந்த பாரம்பரிய நெல்லுங்கள் மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, அது மாதிரி நெல் பயிருங்களை வந்து நம்ம சொந்த உபயோகத்துக்கு முதல்ல வந்து பயன்படுத்தி அதை வந்து நம்ம பயிர் வச்சு இப்போ நம்ம அது மாதிரி தான் செய்கிறேன். சீரக சம்பா, அந்த மாப்பிள்ளை சம்பா அதெல்லாம் வந்து சொந்தத்துக்காக பயன்படுத்துறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பயிர் வச்சு நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி வந்து அதுக்கும் கொஞ்சம் விரிவுபடுத்தி அதை வந்து நாட்டு மக்களுக்கும் பயன்படுற மாதிரி செய்யலாம். இப்போது அது மாதிரி ஒரு இதில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி வந்து இன்றைக்கி வந்து விவசாயிங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் நேரடி விற்பனை பண்ணால் நல்லாயிருக்கும். அது நெல்லை வந்து அரிசியாக குத்தி விற்கிறது, கரும்பும் வந்து அதே மாதிரி வந்து அந்த கரும்பு ஜூஸுக்காக கொடுக்குறது, அது மாதிரிலாம் வந்து பண்ணணும். ரெண்டாவது வந்து விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்காத துணை தொழிலாக சிலதெல்லாம் வந்து நம்ம செய்தோம்னா தான் நம்ம விவசாயத்தையும் வந்து நம்ம ஓரளவுக்கு முன்னெடுக்க முடியும். அதனால் வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து விவசாயம் வந்து நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் மாறி இருக்குது. அதையும் நாம் இன்றைக்கி கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா எங்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கும் அந்த செலவுக்கும் சரியாகவே போயிடும். ஏதோ நம்ம வேறு வழி இல்லாத அன்றைக்கி விவசாயம் பண்ணியிருந்தோம். ஏன்னா தெரிஞ்ச தொழில் அதுதான் அப்படின்றதுனால இன்றைக்கி அதை தான் செய்கிறோம். ஏன்னா தெரிஞ்ச தொழில் அதுதான், வேறு தொழிலுக்கு எல்லோரும் போயிட முடியாது.
அப்படி இருக்கும்போது அதனால் வந்து இன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து ஒரு டெவலப் ஆகிற அளவுக்கு இன்றைக்கி விவசாயம் இருக்குது. இதில் வந்து என்னென்னா ஆள் பற்றாக்குறை நிறைய வர்றதுனால இயந்திரங்கள் மூலியமாக தான் எல்லாமே பயிர் வைக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அதாவது சிறிய இயந்திரங்கள் முதல்ல பெரிய இயந்திரங்கள் வரைக்கும். பெரிய இயந்திரங்களை வந்து எல்லா விவசாயியும் வாங்க முடியலனாலும் அந்த சி சின்ன சின்ன இயந்திரங்கள் களை வெட்டுதல் அது மாதிரி வந்து சில இயந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அரசாங்கத்தில் வந்து மானிய விலையில் கொடுத்தாங்கன்னா எல்லா விவசாயியும் வாங்கி அதை பயனடையலாம். ஆள் பற்றாக்குறை வந்து ஆள் பற்றாக்குறைக்கு அது நிறைய பயனுள்ளதாக இருக்கும். அதை வந்து அரசாங்கம் செய்யணும். ரெண்டாவது வந்து நேரடி கொள்மு முதல் நிலையத்திலே வந்து நிறைய வந்து இன்னும் நிறைய கொள்முதல் நிலையங்கள் திறந்து நெல் வந்து அவங்க கொள்முதல் பண்ணாங்கன்னா இன்னும் வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வந்து மரப்பயிர்களை வந்து நம்ம நிறைய வந்து விற்கிறதுக்கு நம்ம நிறைய முயற்சி பண்ணணும். அதாவது நம்மளுடைய இருக்கிற இடத்துல வந்து ஒரு பகுதியை வந்து மரப்பயிர் பயன்படுத்துறதுக்கு அதை நம்ம ஒதுக்கி ப ப பயன்படுத்தினோம்னா நமக்கு பிற்காலத்தில் வந்து அந்த மரப்பயிர் வந்து இனிமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து அந்த இயற்கையை வந்து நம்ம காப்பாற்றுற மாதிரி இருக்கும், சுற்றுச்சூழலுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாகவும் இருக்கும். அதையும் நம்ம வந்து ஒரு ஒரு விவசாயமே வந்து அவங்க இருக்கிற நிலத்துல ஒரு பகுதி வந்து மரப்பயிருக்காக ஒதுக்கணும். இப்போ நாங்களும் வந்து நானும் அது மாதிரி வந்து சில இதெல்லாம் செய்தேன், நல்லா லாப லாபகரமாக இருந்தது. அதே மாதிரி வந்து ம மதிப்பு கூட்டுதல் முறையில் நம்ம வந்து செய்யணும். ஒரு ஒரு விவசாயம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த பாரம்பரிய நெல்லுங்களை பயிரிட்டு அந்த பாரம்பரிய நெல் அரிசியை வந்து நா நாமளே வந்து குத்தி அந்த நேரடியாக விற்பனை பண்ணுற மாதிரி செய்யணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து பாரம்பரிய அரிசிங்களை வந்து நிறைய வந்து விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க நிறையா. அதனால் வந்து அது அதையும் வந்து நம்ம செய்ய அது அது ஒரு பகுதியாகவும் செய்யணும். செய்யும்போது வந்து நமக்கு நல்ல லாபகரமான தொழிலாக இதை வந்து மாற்ற முடியும். நம்மளுடைய விவசாய நிலத்தை நம்மளுடைய விவசாய நிலம் எவ்வளோ இருக்கோ அந்த இடத்த வந்து பல பகுதியாக பிரிச்சுக்கணும். ஒரு பகுதி நெல், ஒரு பகுதி வந்து மரப்பயிர், ஒரு பகுதி கீரைகள், தென்னை, இப்படி வந்து எல்லா விதமான பயிர்களையும் வந்து நம்ம பயிர் வைக்கும்போது ஒரு ஒரு பகுதி பகுதியாக பிரித்து பிரித்து நம்ம பயிர் நம்ம வந்து விவசாயம் பண்ணோம்னா நமக்கு ஒரு பயிர் இல்லைனாலும் ஒரு பயிர் வந்து நம்ம கை கொடுக்கும், நமக்கு லாபகரமான தொழிலாக இருக்கும். ஒரு ஒரு டைம்லேயும் ஒரு ஒரு சில நேரத்தில் ஒரு பயிர் விலை அதிகமாக இருக்கும், ஒரு சில நேரத்தில் ஒரு பயிர் கம்மியாக இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது நம்ம கீரைகள், தென்னை, வாழை, அப்புறம் வந்து மரப்பயிர்கள், அது மாதிரி வந்து எல்லா பயிர்களுமே வந்து நம்ம ஒரே பயிராக பயிர் வைக்காத ஒரு ஒரு பகுதியாக பிரித்து நம்ம செய்தோம்னா கீரைகள் கீரைகள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப அன்றாட தேவைக்கு ரொம்ப பயன்படுது. இன்றைக்கி வந்து விவசாயத்துக்கு தேவையான அதுக்கு உண்டான செலவுகளை வந்து நம்ம கீரையிலேருந்து எடுத்துடலாம். அந்த கீரைகளையும் வந்து ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட் அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் வச்சு அதை வந்து நேரடியாக நம்ம விற்பனை பண்ணும்போது நமக்கு லாபகரமாக அது கிடைக்கும். நாம் வந்து நஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம, ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள் தொகை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்தியாவில் வந்து மக்கள் தொகை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, தேவைகளும் அதிகமாகி போச்சு. விவசாய பொருட்களுக்கு உண்டான தேவைகள் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு உண்டான நம்ம வந்து தர முடியுதான்னா தர முடியல. காரணம் என்னென்னா நம்மளால் வந்து அந்தளவுக்கு ஒரே பயிரை வைக்கும்போது நம்மளால் மீதி அடுத்து வந்து கீரைகள், காய்கறிகள் அது மாதிரி உண்டான பயிர்கள் வந்து மக்களுக்கு தேவையான அளவுக்கு நம்மளால் தர முடியல. அதனால் வந்து எல்லா விதமான பயிர்களுமே இப்போ நம்ம விவசாயம் பண்ணி அதை நேரடியாக நம்ம வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணும்போது நமக்கு வந்து லாபகரமான ஒரு தொழிலாக அது இருக்கும்.
நான் வந்து கரும்பு விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. அதில் வந்து நிரந்தர வருமானம், செலவு தான் அதிகமாக இருக்குது, வருமானமே க சுத்தமாக இல்லை. அது இல்லாமல் க பன்னி தொல்லை, எலி தொல்லை, பன்னி முக்கியமாக வந்து ஆட்கள் பற்றாக்குறை அதிகம். எதனால் வந்துன்னா நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க. இல்லை பக்கத்தில் இருந்து க நிறைய சிப்காட் இருக்குது, செய்யாறு சிப்காடு, ஸ்ரீபெரும்புத்தூர் எல்லாமே எங்கள் கம்பெனி பஸ்ஸு எல்லாமே வருது. இங்கேருந்து எல்லாமே பெண்கள் ஆண்கள் எல்லாமே கம்பெனி வேலைக்கு போயிடுறாங்க. எட்டு ஹவர் வேலை செஞ்சுட்டு இங்கே வெயிலில் யார் வேலை செய்ய முடியும்? வெயிலெலாம் என்னால் விவசாயம் பண்ண முடியாது. இது ஆட்கள் பற்றாக்குறையே அதிகமாக இருக்குது. விவசாயத்துக்கு சுத்தமாக ஆளே கிடைக்க மாட்றாங்க. அப்படியும் கிடைச்சாலும் மழை வந்துடுது. அறுவடை பண்ணும்போது கரும்பு வெட்டுறோம் ஒரு டன்னுக்கு, அவங்க வெட்டுக்கூலியே வந்து தொள்ளாயிரரூபா ஆயிரரூபா வாங்கிட்டு போயிடுறாங்க. அதில் ஏன்னா விவசாயிக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணி வேலை ப பயிர் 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 தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க சுத்தமாக நஷ்டமாயிடுச்சு. அதனால நானே வெறுத்து போய் இப்போ நெல் பயிர் இப்போ நேரடி நெல் விதை விதைப்பு மூலமாக பயிர் செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ இது ஓரளவுக்கு லாபம் தருது.
வணக்கம். உங் உங்கள் பேர் என்ன?
வணக்கம், என் பேர் ராஜாமணி.
இது முழு நேர விவசாயி தான் நீங்கள்?
ஆ முழு நேர விவசாயம் விவசாயமும் பண்ணுறேன், பெல்ட் வண்டி அறுப்பார் வண்டி.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
விவசாயம் சின்ன வயசுலேருந்தே அப்பா அப்பா பண்ணியிருந்தார் விவசாயம்.
சின்ன வயசுலேருந்து. ஆ.
அதுக்கப்புறம் அப்பா கூட தண்ணி பாய விடுறது, கூட மாட போகிறது வரது எல்லா வேலையும் செஞ்சுருந்தோம். அது அப்பா கற்று தண்ணி பாய விட்டோம். அதுக்கப்புறம் கரும்பு கொண்டு போட்டுருந்தோம். கொல்லையில் ஒரு மூணு ஏக்கர் இருந்தது. அங்கே மூணு ஏக்கர் கரும்பு போட்டோம். க தண்ணி பத்தலை, ஆள் கூலி அது ஃபஸ்ட்லாம் ஆள் கூலி கம்மியாக இருந்தது. வெட்டினோம், மில்லுக்கும் ஏற்றி அனுப்பிச்சோம் ட்ரக்கில். ட்ரக்கு வாடகை கம்மியாக இருந்தது, அப்போ லாபம் கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா டன்னேஜ் மூவாயிரரூபா தராங்க. மூவாயிரரூபா தந்தாலும் இன்றைக்கி ரேட்டு வெட்டலை, கரும்பு கூலியாக தான் வெட்டுறாங்க. ஒரு ஆளுக்கு கூலி அறநூறுவா எழுநூறுவான்றாங்க. ஒரு டன் கூட வெட்ட மாட்டாங்க, அரை டன் தான் வெட்டுறாங்க. அதனால் லாபம் இல்லை. மிஷின் வந்தால் கரும்பு லாபமாக இருக்கலாம். இப்போதைக்கு கரும்பு யாரும் எங்கள் ஏரியாவில் அது முன்னே ஃபுல்லாகவே இந்த கழனியில் ஃபுல்லாகவே கரும்பு போட்ட இடம் தான். இப்போ கரும்பே அதை கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறாங்க, எல்லாமே பயிராக ஆகி போச்சு. கரும்பு கம்மி தான்.
இல்லை, ஒரு காலத்தில் கரும்பு இருந்திருக்கு.
கரும்பு ஃபுல்லாகவே கரும்பு தான். எங்கள் அப்பா கரும்பு போட்டு தான் கடன் கொடுத்தாரு, நிலம் வாங்கினாரு எங்கள் அப்பா சொன்னார்.
இல்லை அது
அன்றைக்கி கூலி கம்மியாக இருந்தது, டன்னேஜ் அதிகமாக இருந்தது. கொஞ்சம் கூலிக்கு நிறைய வேலை செஞ்சாங்க. இன்றைக்கி கூலி நிறைய இருந்தாலும் வேலை கம்மியாக தான் செய்கிறாங்க, வேலை கம்மியாக தான் செய்கிறாங்க.
வேலை கம்மி. இல்லை வே அப்போ வேலையாளும் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி.
வேலையாளும் கடை, அதுதான் வேலையாள் கிடைக்காததுனால தானே கூலி அதிகமாக கொடுக்குறோம்.
கூலி அதிகமாக.
கூலி அதிகமாக கொடுக்கறதுனால தான் வேலை அதிகம் செய்யலை.
இல்லை அப்படி இல்லை.
ஆ
இப்போ காலப்போக்கில் இப்போ ஒரு காலத்தில் சம்பளம் ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். நாளாக ஆக அந்த மாதிரி கேட்குறேன். அப்படியா இல்லைன்னா நீங்கள் ஆள் குறைவாக இருக்கிறனால கூலி அதிகமாக கேட்குறாங்கன்னு சொல்றீங்களா?
அதுக்கு முன்னே ஒரு ஆள் செஞ்ச வேலையை இன்றைக்கி நாலு பேர் செய்கிறாங்க. வேறு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, கம்பெனி போகிறாங்க, வேறு எதனா தொழிலுக்கு போகிறாங்க, மெயினாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. இப்போ ஐடி ஆகிப்போச்சு, இப்போ கம்பெனி ஆகிப்போச்சு, எல்லாம் அது மாதிரி வெளி ஃபீல்டு தான் போக ஆரம்பிச்சுறாங்க. விவசாயத்துக்கு ஆள் இல்லை. ஆனால் எல்லாம் விவசாயம் பண்ணணும் பண்ணணுன்றாங்க.
அதான் இல்லை, இப்போ நீங்கள் க ரொம்ப சரியாக பேசுகிறீங்க.
ம்
என்னென்னா இல்லை எல்லா இன்னொரு பக்கம் விவசாயம் பண்ணதுக்கு ஆள் இல்லை ஆள் இல்லைங்காங்க. அது காரணம் என்னென்னா எல்லோரும் அந்த பக்கம் போகிறதுனால தான் அப்படி தான் சொல்கிறீங்க, அப்படி தானே?
இப்போ கம்பெனி போனால் எட்டு மணி நேரம் அவங்க வே கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு வந்துடுறாங்க எட்டு மணி நேரத்தில். இது ஆனால் அப்படி இல்லை, எட்டு மணி நேரம்னு சொல்ல முடியாது. காலையில் எழுந்து கழனிக்கு போகிறாங்க, தண்ணி பாவுறாங்க, அப்புறம் இருக்கிற வேலையை செய்கிறாங்க, சாப்பிட வராங்க, மறுபடியும் கழனிக்கு போகிறாங்க. ஒரு நாற்று விடணும்னா அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சரியாயிடும். மறுபடியும் அதை விட்டு டெவலப் பண்ணி இப்போ நாற்று விட்றாங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கழனி சேடை ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. சேடை ஓட்டி அதை அண்டை வெட்டுறது, அதை மறுபடியும் தண்ணி பாய்ச்சிறது, மறுபடியும் அங்கேயே இருக்கிற மறுபடியும் இன்னொரு சால் ஓட்டுறது, மறுபடியும் அதை நாற்று எடுக்கிறது, பறிக்கிறது, போகிறது, முப்பது நாளுக்கு அங்கேயே இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நடு நடுறாங்க. நடு நட்டுட்டு பார்த்திங்கன்னா ஆளுங்களை அப்போ ஆள் தேவைப்படுது, அப்போ ஆள் யாரும் வரதில்லை. அதுக்கு மாற்றா என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ட்ரம் சீட்டு எடுத்துன்னு வராங்க, இப்போ விதைக்கிறாங்க நிறைய பேர். எங்கள் ஊரில் ஃபுல்லாகவே ட்ரம் சீட் தான், டப்பாவில் கொட்டி ஈத்துறாங்க.
நேரடி விதைப்பு அப்படிலாம்
நேரடி நெல் விதைப்பு தான் முக்கால்வாசி மாறிட்டாங்க. அது பண்ண பிறகு இப்போ கொஞ்சம் ஆளுங்க கம்மி, எப்படி சொல்கிறது, அவங்க சொந்த ஆளுங்களே அதிகமாக செய்கிறாங்க. கூலி ஆளுன்றது எதிர்பா எதிர்பார்த்த நேரத்துக்கு கூலி ஆள் வரல. கூலி ஆள் வரலன்றதை விட கூலி ஆட்கள் இல்லை இப்போதைக்கு. எல்லாம் கம்பெனி, ஐடி ஃபீல்டு அந்த மாதிரி மாறிட்டாங்க. இருக்கிறவங்க அவங்கவுங்க சொந்த ஆள் வீட்டில் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க அண்ணன் தம்பி அப்பா புள்ள அது மாதிரி அண்டை வெட்டுறது, தண்ணி பாய வச்சுக்கிறது, அதுமாரி வேலை செஞ்சுக்கின்னு டப்பா வர ஏற்றுறாங்க, இருக்கிறவங்க பண்ணுறாங்க.
குடும்பத்தில் உள்ளவங்க இருக்கிறவங்க பண்ணுறாங்க. அதாவது சில பேர் அந்த மாதிரி விவசாயத்தை விட்டு போயிட்டாங்க நிறைய பேர்.
ஆ விவசாயத்தை விட்டு போயிட்டு ஆ விவசாயம் விட்டு கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. ம்
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், பிஇ ட்ரிபிள் இ.
அதான் நீங்கள் அவ்வளோ தெளிவாக பேசும்போது அதை நினச்சேன். ஏன்னா உங்களுக்கு அந்த ஆதங்கம் உண்டல, நீங்கள் உங்களை படிச்சுட்டு நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க. நிறைய பேர் உங்களை மாதிரி படித்தவங்க நிறைய பேர் வேறு வேறு தொழிலை பார்த்து போயிட்டாங்க. அந்த ஒரு ஆதங்கம் இருக்குமா? அதாவது விவசாயம் யாரும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி
அதாவது வந்து எப்படி எல்லா தொழிலுமே நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது.
அது இருக்கா?
இப்போ நான் விவசாயம் பண்ணுறேன்னா இயற்கையான சூழ்நிலை ஒண்டி வாழ்ந்துருக்கிறேன். இப்போது எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாக தான் இருக்கார். இன்றைக்கி எழுபத்தோரு வயசு ஆகுது அவருக்கு, இன்னும் நல்லா தான் இருக்கார், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்கார். இப்போ இதே சிட்டியில் போனவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது வயசு ஐம்பது வயசு சுகரு பிபின்றாங்க, அப்புறம் அல்சருன்றாங்க, நடக்க முடியல, வெயிட்டு போடுறாங்க. அது மாதிரி உபாதைகளாகவே அவங்க அதே பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வயசு ஆனாலே ரொம்ப கஷ்டமாக, ஒரு அறுபது வயசு மேலே அவங்க இருக்கிறதில்ல. நம்ம கிராமத்தில் இருந்தாலும் அது ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். நம்ம நல்லா உடல் ஆரோக்கியமாக இயற்கையான காற்று, இயற்கையான சூழ்நிலை எல்லாமே இருக்கும். துடி குடிக்க தண்ணி கூட காசு கொடுத்து வாங்குறாங்க. நமக்கு தண்ணியிலேருந்து ஒரு அவங்க பதார்த்தம் இருந்து அரிசி பருப்பு எல்லாமே காசு கொடுத்து வாங்கணும். நம்ம அப்படி இல்லை, ஏதோ ஒரு ஒரு நாளைக்கு கீரை கூட போட்டு இது பண்ணிடுவாங்க. கையில் வர அரிசி கையில் எடுத்து எடுத்து வச்சு எடுத்துக்க போகிறோம்.
அதுமாரி எல்லா வகையிலும் இது தானே இங்கே இருக்கிறதுனால. அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இப்போ என் ஃப்ரெண்டே வெளியில் இருக்கிறான், ரூம் வாடகை முப்ப பதினஞ்சாயிரம் தரான், சாப்பாடு அரிசி எல்லாமே அவனுக்கு முப்பதாயிரம் மாதம் தேவை வருது. எங்களுக்கு மாதம் ஐயாயிரரூபா இருந்தாலே அதிகம். ரூம் வாடகையிலே எங்களுக்கு மூணில் ஒரு பங்கு இருந்தாலும் நாங்கள் இங்கே குடும்பம் பண்ணிட்டு போயின்னு இருந்துடலாம். சொந்த வீடு இருக்க போது நிலத்தில் விளையிற அரிசி எடுத்துக்க போகிறோம், காய்கறி அது மாதிரி கொஞ்சம் வாங்கின்னு இது பண்ண போகிறோம், அவ்வளோதான். ம்
ஆனால் நீங்கள் படித்ததுலேருந்து இங்கே தான் இருக்கீங்க. நீங்கள் ஒன்றும் ஐடி ஃபீல்டுக்கோ வேறு எங்கேயோ போயிட்டு வரல.
இல்லை போகல.
கா காலகாலம் அங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம்.
அப்பா கூட இருந்து நீங்கள் அவங்க கூட உதவி பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் என்ன விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆரம்பத்தில் அப்பா ஃபுல்லாக கரும்பு தான் போட்டிருந்தார். ஃபஸ்ட்டு கரும்பு தான் போட்டிருந்தோம். அது ஆள் பற்றாக்குறை. இப்போ கவர்மெண்ட்டு மூவாயிரரூபா டன்னு கொடுத்தாலும் ஒரு ஆள் வெட்டு கூலியே அதிகமாகிட்டாங்க. இப்போ அதுக்கு முன்னே டன்னுக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா எனக்கு அறுபத்தஞ்சு வெட்டியிருந்தாங்க. இன்றைக்கி டன்னு ஏஜ் கணக்கே வெட்டுறதில்ல, கூலி தானே சொல்கிறாங்க. ஒரு ஆளுக்கு அறநூறுவா எழுநூறுவா கூலி கேட்குறாங்க. அறநூறுவா கூலி கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு அரை டன்னு கால் டன்னு கூட வெட்டலை. அதனால் லாபம் இல்லை. அதனால் கரும்பு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நெல் போட்டோம். க அப்புறம் மணிலா போடுறோம். உளுந்து, பச்சை பயிறு, வீட்டுக்கு தேவையான காய்கறியில் கூட நட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம். வெங்காயம் தக்காளி ஒரு இப்போ நட்டிருக்கேன், ஒரு இருபது நாள் ஆகுது. இன்னும் ஒரு இருபது நாள் ஆயிடுச்சுன்னா எனக்கு வீட்டுக்கு தேவையான பதார்த்தம் மொத்தம் காய்கறியில் மொத்தம் வந்துடும். வெங்காயம் தக்காளி மட்டும் எங்கள் மண்ணுக்கு வராது. அது மட்டும் சந்தையில் போயிட்டு வாங்கின்னு வந்து குடும்பம் பண்ணிவிடுவோம், அவ்வளோதான்.
மற்ற பொருட்கள் காய்கறிகள்லாம் மற்ற எல்லாம்
காய்கறியில் மொத்தம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தரக்காய், பீன்ஸு எல்லாமே எங்கள் இதிலே விளைஞ்சிரும். நாங்கள் இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெங்காயம் த தக்காளி கூட போட்டிருக்கோம். தக்காளி ஒரு சீசன் அந்த கார்த்திகை மாதத்துலலாம் தக்காளி அதிகமாக விளைஞ்சிரும். இப்போ கொஞ்சம் சீசன் இங்கே கிளைமேட்டு சரியில்லைன்னா தக்காளி வராது. வெங்காயமும் அதிகமாக வாங்குவோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை, தேவைப்படாது.
பருவ காலம்லாம் மாறி போச்சுன்னு சொல்கிறாங்களே, உங்களோட அனுபவங்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு வயசு முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு. பருவகாலம் மாறி போச்சு, மழை சரியாக பெய்யறதில்ல அப்படின்னு ஒரு மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள், இயற்கை மேலே குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க.
ம்.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு முன்னே எப்படி சொல்கிறதுனா, நான் எனக்கு கருத்து தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா ஏரி தை மா கார்த்திகை மாதம் மழை பெஞ்சுன்னா ஏரி ஃபுல்லாக ரொம்பிடும். ஏரி ரொம்பிட்ட பிறகு அந்த பக்கம் எல்லாமே நாற்று விட்டு நட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சித்திரை மடங்குன்னு ஏரியில் கொஞ்சம் தண்ணி ஆகிடும். சித்திரை மடங்குல வைப்போம், கொஞ்சமே கொஞ்சம் தான் வைப்பாங்க. ஒரு நாலு மூ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தனி பயிர் வச்சுட்டு தண்ணி பற்றாம சாய் அதாவது விளையாம போயிடும், வீணாக போயிடும். இப்போது இந்த கொரோனாவுக்கு பின்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு போகம் எங்கள் ஊரில் நல்லா தான் விளையுது. மழையும் க இப்போ அந்த கொரோனாவுக்கு பிறகு கிளைமேட்டு மாறி பருவமழை கரெக்டாக தான் பெஞ்சிருக்கு. இப்போ எங்கள் ஊர் ச ஊரில் சுற்றோட்ட எல்லாமே சேவகமாக தான் இருக்குது. கொரோனாவுக்கு பிறகு நல்லாயிருக்கு. கொரோனாவுக்கு முன்னே நீங்கள் சொன்ன மாதிரி பருவமழை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. கொரோனாவுக்கு அப்புறம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது.
சும்மா த அதாவது ஒரு த பொய்யான குற்றச்சாட்டு தான். சும்மா இயற்கை மேலே சரியாக மழை பெய்யுங்கிறது இப்போ த பொய்யான குற்றச்சாட்டு தான் சொல்கிறீங்க, அப்படி தானே?
பொய்யான குற்றச்சாட்டு சொல்ல இல்லை, பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது.
இல்லை, அப்படி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அதான் கேட்குறேன். மழை பெய்யலை,
இப்போ எங்கள் ஊர் சரௌண்டிங்கில் எங்களுக்கு நல்லாயிருக்கு.
உங்கள் ஏரியாவில் நல்லா இருக்குது.
மற்ற இடத்துல எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலை அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு சில பேர் விவசாயம்னா கொஞ்சம் பொண்ணு கொடுக்க மாட்றாங்க, கஷ்டமாக இருக்குது, அது மாதிரி சொல்கிறவங்க இயற்கை மேலே குறை சொல்லிட்டு அப்படியே லைன் பண்ணி போயிடுறாங்க.
ஓ, அந்த மாதிரி. ஆ. காரணம் வே வேறு காரணமாக இருக்கும்.
ஆ இப்போ விவசாயம் பண்ணால் நிலம் கம்மியாக தான் இருக்கும்.
அதனால் இது
அவங்க என்ன விவசாயம் பண்ணி என்ன கூலி கட்டும், இதை நம்ம என்ன வேலை செய்கிறது? நம்ம சென்னை பக்கம் போயிடுவோம், இல்லை ஐடி போயிடுவோம். இப்போ ஓரளவுக்கு படி இப்போ மோஸ்ட்லி எல்லாமே படிச்சிடுறாங்க. படித்து ஏதோ ஒரு வேலை தேடின்னு அவங்க போயிடுறாங்க. அதுவும் அங்கே வேலை செஞ்சுக்கலாம். இங்கே ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்சாலும் முந்நூறுரூவா நானூறுரூவா தான் கிடைக்குது. அதுக்கும் டீசெண்டாக இருக்க முடியாது. இப்போ கம்பெனி போகிறாங்கன்னா ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு ஷூவு டை கட்டின்னு வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ விவசாயத்தில் பேண்ட் ஷர்ட்டு போட்டு விவசாயம் பண்ண முடியுங்களா? பண்ண முடியாது. சேராக இருக்கும், அரை டவுசர் தான் போடணும், கோமணமும் கட்ட வேண்டியிருக்கும் சூழ்நிலை அது மாதிரி இருக்குது. அதனால் டீசெண்டாக அப்படி போயிடுறாங்க. இது யார் வராங்க? வெயில் அங்கன்னா ஷீட்டு போட்டுறாங்க. ஷீட்டு போட்டு செவுரு வச்சுட்டு காற்று இல்லாமல் அனல் இல்லாமல் ஏசி ரூமில் ஏசி வேலை செய்கிறாங்க. மிஷின் ஆப்ரேட் பண்ணுறவங்க மிஷின் ஆப்ரேட் பண்ணாங்க. மழை வந்தால் கூட உள்ளே ஒரு தாரில் அடிக்க போகிறாது. இங்கே மழை வந்தால் அங்கேருந்து வீட்டுக்கு தான் ஓடியாரணும் மழையில் நனைஞ்சிக்கின்னு. அந்த மாதிரி சூழ்நிலை அங்கே இல்லை. வேனில் இட்டுமா போகிறாங்க, பஸ்ஸில் இட்டு அந்த விட்டுட்டு போகிறாங்க. இங்கே நம்ம நடந்து போகிறது, பைக்கு போகிறது, அவங்க என்ன அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி சைக்கிளில் போகிறவங்க சைக்கிளில் போக போகிறாங்க, பைக்கில் போகிறவங்க பைக்கில் போக போகிறாங்க. அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போய் விவசாயம் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இப்போ எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்க கவர்மெண்ட்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வந்த பிறகு பரவாயில்ல. எனக்கு கருத்தஞ்சு எங்கள் அப்பா ஒரு ரெண்டு ஏக்கரில் நூறு மூட்டை அறுத்து இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு போட்டிருக்காரு. ஒரு மூட்டை இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு போட்டார்.
ஓ!
ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. கவர்மெண்ட்டு டிபிசி எங்கள் ஊருக்கு ரெகுலராக வருது. வெங்கோடுக்கு எல்லாமே நாற்பது கிலோ சிப்பம் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு போடுறாங்க. முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, நியாயமான விலை கிடைக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
நியாயமான விலை கிடைக்கு.
டிபிசி வந்தப்போ அதை நான் கவர்மெண்ட்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வந்த பிறகு விவசாயிகள் எல்லாருமே லாபம் தான். இப்போ எங்கள் ஊரில் யாரும் அதிகமாக தனியாருக்கோ இல்லை வியாபாரிக்கோ யாரும் போகிறதில்ல. நெல் காய வச்சு அவங்கவுங்க வீட்டில் சேஃப்டி பண்ணி வச்சுருந்து எப்போ டிபிசி திறக்குறாங்களோ அப்போ தான் நெல் போடுறாங்க. ஒரு ரூபா கிடைக்குது. அதேமாதிரி வெயிட்டும் பார்த்தீங்கன்னா அதில் ரயில்வே எடைன்றாங்க, அப்புறம் தராசு வைக்கிறாங்க, எடை தெரியாமல் போகலாம். இப்போ இது கவர்மெண்ட் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம யார் வேணாலும் போய் செக் பண்ணிடலாம். குழந்தை கூட போய் ஏறி நின்று வெயிட் செக் பண்ணி போடுறாங்க. அதனால் அந்த நாற்பது கிலோனா நாற்பது கிலோ ஆகி போகுது. நல்லா பரவாயில்லைங்க. கவர்மெண்ட் நல்ல திட்டம் தான். ம்
இல்லை, இப்போ இதில் ஒரு ஒரு விஷயம், நேரடி நெல் கொள்முதல் நிலையம்னு சொன்னீங்களா?
ஆமாம்.
நிறைய பேர் அதுலேயும் சில குறை, அதாவது அடுத்தவங்களே குறை சொல்லிக்கிட்டு இருக்க சில பேர் இருக்காங்க. அங்கே போனால் சரியான இப்போ மழை திடீர்னு மழை பெஞ்சிட்டு அப்போ அந்த நெல்லுலாம் வீணாக போயிடும், மழையில் நனைஞ்சு போயிடும்.
ம்
அப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்னது என்னென்னா, எங்கள் வீட்டில் வச்சுட்டு அந்த டைமில் போய் விற்கிறோம் அப்படின்னு தானே சொன்னீங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பொதுவாக அது எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்காது, சில பேர்
வீடு இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இதுமாரி க அவங்க கையிலேயே கொஞ்சம் வைக்க கீழே போட்டுட்டு நெல்லை நல்லா காய வச்சுட்டு வைக்க போட்டு அது மேலே ஒரு தார்ப்பா போட்டு அதுக்கப்புறம் நெல் கொட்டிட்டு அந்த நெல் மேலே மறுபடியும் இன்னொரு தார்ப்பா போட்டு அது மேலே கொஞ்சம் வைக்க போட்டு விட்டால் மூணு மாதம் ஆனாலும் கெடாது, நல்லா தான் இருக்குங்க. நானும் போ போட்டிருக்கேன், பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க. அது
அதேமாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்டீங்க, இப்போது நான் நேரடி நெல் விற்றுட்டு வரேன், சரியில்லை, கெட்டு போகுது, வீணாகி போகுதுன்னு. அதாவது வந்து ஒவ்வொரு ஒரு எல்லா வருஷமும் கெடாது, ஒரு வருஷம் கெடும் தான். அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கணும். அதாவது நான் பரிணாம வளர்ச்சி குரங்குலேருந்து மனுஷன் வந்தேன்னு சொல்கிற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் விதைக்கிறப்போ ஏதோ ஒரு சில குளறுபடி ஆகலாம். அதுக்கப்புறம் அது எதனால் ஆகுது? இப்போ நேரடி நெல் விதைச்சின்னா ஆ ஒரு வாட்டி வந்து தப்புனா அதை பண்ணிட்டு அடுத்த முறை பண்ண சொல்ல அந்த தப்பு வராமல் சரி பண்ணின்னு கரெக்டாக நடத்தி வந்தால் பிரச்சனை இல்லாமல் போயிடும்.
அதான் அந்த காரணம் என்ன, எங்கே தப்பு நடக்குன்னு பார்க்கணும். சரி பண்ணணும்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நேரடி நெல் கோதுமை விதைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா விதை நெல் கம்மியாக போகுது. இப்போ ஒரு ஏக்கருக்கு நடுவு நடணும்னா ஒன்றரை சிப்பம் தேவைப்படும். இப்போ நேரடி நெல் கொள்முதலில் ஏக்கருக்கு பாஞ்சு கிலோ தான். இதில் என்ன பார்த்தா நம்ம ஒன்றரை பஸ்தா கம்மியாகி போகுது, ஒரு பஸ்தா கம்மியாகி போகுது, ஒரு ஆயிரரூபா மிச்சமாயிடும் அதிலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவு கூலி கிடையாது. அது நாற்று வளா ஆ நாற்று எடுக்கிற கூலி இல்லை, நடுவு கூலி இல்லை. அதை தூக்கி சுமந்து எடுத்து போய் சேத்துல கொட்டணும், ஆளுங்களை பாடு ஆளுங்களை கூட்டின்னு வரணும்.
ஆ ஆள் நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்க்க தேவையில்லை, நம்மளே
ம் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும்.
போதும்,
அந்த நெ டப்பா ட்ரம் ஷீட்டில் டப்பாவில் கொட்டிட்டு நெல்லை ஈற்று ஈற்றுலாம்.
அதில் பண்ணிடலாம்.
ஒரு ஈற்று மூணு நாள் தண்ணி இல்லாமல் இருக்கணும். மூணாம் நாள் தண்ணி கட்டி நாற்றுங்கால் எப்படி பராமரிக்கிறோமோ அது மாதிரி ஒரு பத்து நாள் மூணாம் நாள் ஃபுல்லாக தண்ணி வயல் ஃபுல்லாக பாய்ச்சிட்டு கீழே திறந்து விட்ட வேண்டியது தான் தண்ணி. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் உணர்த்திட்டு ஏழாம் நாள் மறுபடியும் ஒரு தண்ணி பாய்ச்சினுங்களா கீழே எடுத்துடணும். ஒன்பதாம் நாள்லேருந்து நம்ம தண்ணி கட்டிட்டுமா பத்தாம் நாள் களைக்கொல்லி எங்கள் ஏரியாவுக்கு ஃபுல்லாக கவுன்சில் ஆக்ட்டும் ஐ ஃபிட்டும் போட்டால் எந்த பில்லும் செத்து போகுது. மணி பில்லு, வரிசலாம் பில்லு, கோரை, சப்பாறு எல்லாமே செத்துது. கவுன்சில் ஆக்ட்டு ஐ ஃபிட்டும் போடுறோம். அதுக்கு யூரியாவில் கலந்து போடுறோம், லைட்டாக ஓடி வந்தது. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் நாள் பார்த்தீங்கன்னா டிஏபி, யூரியா, காம்ப்ளெக்ஸு இது கலந்து போடுறோம். அதுக்கு ஆள் தேவையில்ல, தண்ணி மட்டும் பாய்ச்சிருக்கிறோம்.
நீங்கள் விவசாயி மட்டும் இல்லை, ஒரு படித்த படித்த விவசாயி அப்படிங்கும்போது நிறைய ஒரு அனுபவபூர்வமாக இதுக்கு எப்படி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுறதுங்கிறத சொன்னீங்க.
ம்
அடுத்தவங்களே குறை சொல்லிகிட்டு இருக்காமல் நம்மளே நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள் செய்யலான்ட்டு.
ம்
அது மாதிரி இந்த விவசாயத்தில் இந்த ட்ரம் சீடர்லாம் சொன்னீங்க, ஆள் பற்றாக்குறைன்னு அதையும் ஒரு குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு சொல்ல மாதிரி சொன்னீங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது இப்போ நிறைய பேர் புதுசாக நிறைய இளைஞர்கள்லாம் விவசாயத்துக்கு வர்றாங்களா, அவங்களுக்கு நீங்கள் இப்போ உங்களோட அனுபவத்தில் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம் விவசாயம் அவங்க நிலம் இருக்கிறவங்க விவசாயத்துக்கு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இன்றைக்கி கவர்மெண்ட்டு நல்லா சலுகை கொடுத்து மானியம் சப்சிடி பண்ணுறாங்க, உழவுறதுக்கு வண்டி தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக விவசாயத்துக்கு ஆள் இப்போ விவசாயம் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் விவசாயம் நடந்து தாங்க இருக்குது.
ம் நடந்துட்டு தான் இருக்கு.
அது மொய்ய விவசாயம் நடக்கலன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. விவசாயம் எல்லா இடத்துலையும் நடந்தான் இருக்குது. சுற்று அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இப்போது அதிகமாக நிலம் வச்சுக்கிறவங்க பண்ணுறாங்க, கம்மியாக நிலம் இருந்தால் வெளியே போயிடுறாங்க. இப்போ அவங்கவுங்க பிள்ளைங்க வந்து வெளியே அப்பா இருக்கிற அப்பா பார்த்து போகிறாருந்தா வெளியே போகிறாரு. ஆனால் எனக்கு விவசாயம் பிடிக்கலன்னு அவங்க வெளியே போயிடல. இப்போ கம்பெனி இருக்கோ அதில் வேறு எதுனா அவங்க மாற்று பாதை இருக்கோ தான் அங்கே போகிறாங்க. இப்போ கம்பெனி இப்போ நிலமே இல்லை, எனக்கு இதான் வழின்னா என்ன பண்ணுறாங்க, அவங்க கம்பெனியில் போயிட்டு அவங்க சொல்கிற வேலையை எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் செஞ்சுட்டு வராங்க. இங்கே அப்படி இல்லை, நம்மளே ராஜா நம்மளே மந்திரி.
எப்போனாலும் நம்ம இஷ்டப்பட்ட நேரத்துக்கு போகலாம்.
ஆமாம், நம்ம இஷ்டப்பட்ட நேரத்துக்கு போக போகிறோம், இஷ்டப்பட்ட நேரத்துக்கு வந்துன்னு போகிறோம். இப்போ முடிஞ்சால் போகலாம், முடியலையா கம்முன்னு வீட்டில் கூட இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இப்போ பசங்க இளைஞர்கள் சொல்கிறதுனா விவசாயத்தில் லாபம் இல்லைன்னு சொல்லலாம்.
எதனால் லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்க வராங்க. ஒரு வேலைக்கு அதிகமாக ஆள் கூலி தான். இப்போ நம்ம இப்போ கம்பெனி போனால் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அது மாதிரி நம்ம நிலத்துல எட்டு மணி நேரம் ஒரு ஆள் எவ்வளோ வேலை செய்ய முடியும்? அப்போ மாதத்துக்கு எட்டு நாள் எட்டு மணி நேரம் கணக்கு பண்ணி பாருங்கள். நம்ம வேலையை நம்ம மிச்சம். ஒரு ஆளுக்கே ஒரு ஏக்கருன்றது மிச்சமான வேலை தான் செய்யலாம். இப்போ கம்பெனி போனால் காலைல ஆறு மணிக்கு போய் மதியம் எட்டு மணி வரைக்கும் செய்கிறோம் வேலை. இப்போ அதேமாதிரி விவசாயத்தில் செஞ்சால் எட்டு மணி நேரம் ஆளே என்ன தேவையில்லை, அவங்க வேலை அவங்க வேலையை செஞ்சிடலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை மாதிரி அதாவது நீங்கள் ஒரு படித்த விவசாயி, திரும்பியும் அதான் சொல்கிறேன். நிறையா அதாவது என்ன தீர்வு காணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க.
ம்
அதாவது வே- அடுத்தவங்களே குறை சொல்லிகிட்டு இருக்காமல், அரசாங்கத்தை குறை சொல்லாமல், அது மாதிரி வேலையாள் இல்லை இல்லைன்னு அப்படின்னு இல்லாமல் அதுக்கும் வழி இருக்குது, நம்மளா முயற்சி பண்ணால் பண்ணலாம், ஒரு ஏக்கரை ஒரு ஆளே பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
அதுதாங்க இப்போ ஒரு ஒரு நெல் போட்டோமா கரெக்டாக நேரடி நெல் விற்பையில் மூணு மாதம் தொண்ணூறு நாளில் விளைஞ்சிடுது. இப்போ கம்பெனிக்கு போகிறோன்னா ஒரு ஆள் பத்தாயிரரூபா சம்பளம் தராங்க. ஆனால் மாதத்துக்கு இருபது முப்பது நாள் வேலைக்கு போகணும். நாலு ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து இருபத்தாறு நாள் வேலைக்கு போகணும். ஆனால் இங்கே இருபத்தாறு நாள் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆள் வேலையே இல்லை. எட்டு மணி நேரம் கணக்கு பண்ணால் வேலையே இல்லை, கம்மி தான்.
வேலை இல்லை அப்படிங்கிறீங்க. ஆமாம்.
ஆரம்பத்தில் ஒரு மூணு நாள் கஷ்டப்பட போகிறாங்க உழவு ஓட்டுறப்ப. இப்போ அதுக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டு குறை சொல்கிறேன்னா, இப்போ கவர்மெண்ட்டு சப்சிடி தருது, இதோ நேரடி நெல் முதலீடு எல்லாம் இப்போ மோஸ்ட்லி எல்லா ஊரும் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் வந்து கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதுல தன்னால் முடியுத மற்றவங்க மேலே குறை சொல்லலாம். கவர்மெண்ட்டு மேலே கவர்மெண்ட் எத்தனை பேர் தாங்க என்ன பண்ணுவான் சொல்லுங்கள்?
சரி, அது சரி,
எல்லாருமே நாட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கவுங்க வசதி முடியாதவங்களுக்கு பண்ணி கொடுக்க அவ்வளோதான். நம்ம கொண்டு நம்ம திறமை கொண்டு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்க வேண்டியது தாங்க. ம்
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில்.
நன்றிங்க.